ஸ்ரீமதே ராமானுஜாய. குலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்தெய்தொழிந்தேன், நலம்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன், நிலம்தோய் நீள்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா, அளந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இப்போ சமீபத்தில் ஒரு நண்பர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் தன்னுடைய ஜாதக விவரங்களை நம்மகிட்ட கொடுத்தாரு. ஆனால் கேள்வி வந்து எதுவும் கேட்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஜாதகத்தை கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில் ஜாதகத்தை கணிச்சு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வந்தோம். அப்போ ஜாதகரும் பார்த்திங்கன்னா எதுவும் எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. ஜாதக ரீதியாக எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. சரி, அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த ஜாதகத்தில் இப்போ நடப்பு திசை என்ன, அதே மாதிரி நடப்பு புத்தி என்ன, இதை ரெண்டையும் பார்த்தாலே நமக்கு ஜாதகருடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் ஜாதகத்தில். சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஜாதகத்தில் நடப்பு திசை என்ன அப்படின்னு நான் பார்த்தேன். அப்போ இந்த ஜாதகம் பாருங்கள், இப்போ நடப்பு திசை அப்படிங்கிறது ஜாதகருக்கு குரு திசையாக போயிட்டுருக்கு. அப்போ இந்த குரு எப்படி இருக்காரு அப்படின்னு பாருங்கள். இந்த ஜாதகத்தில் குரு பகவான் எட்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதி, அதாவது சப்சப்லாடா வர்றாரு. அப்போ குரு நின்ற நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா குரு தான், அதாவது குரு சுயசாரத்தில் வந்து குரு பகவான் வந்து இருக்காரு. அதுக்கடுத்து சுக்கிரன் வந்து பத்தாம் பாவத்தை வந்து காட்டுறாரு. அப்போ இந்த இடத்துல தசாநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பத்து அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து தெளிவாக நம்ம காட்டுறாரு. என்னதான் இந்த பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருந்தாலும் கூடவே இந்த எட்டு வர்றனால இந்த நேரத்தில் இந்த தசையில் ஜாதகருக்கு இந்த தொழில் சம்பந்தமான சிக்கல்கள், மன உளைச்சல்கள், அதே மாதிரி ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். அதாவது முயற்சி வந்து நிறையா எடுப்பார், ஆனால் அதுக்குண்டான பலாபலன் அப்படிங்கிறது கிடைக்கிறதுல ரொம்ப வந்து கஷ்டப்படுவார் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ இந்த தசாநாதன் வந்து ஏதோ ஒரு சிக்கலை காட்டுறாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, அதுக்கடுத்து இப்போ நடப்பு புத்தி என்னங்க? ஏன்னா தசை அப்படிங்கிறது பதினாறு வருஷம் போகும், இந்த குரு தசை அப்படிங்கிறது பதினாறு வருஷம் போகும் அப்படிங்கிறனால இப்போ தற்காலிக நிலையை நம்ம அறிஞ்சிக்கணும் அப்படின்னா இந்த புத்தி அப்படிங்கிறது தான் நமக்கு தெளிவாக காட்டும். அப்போ இந்த புத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகருக்கு குரு தசையில் புதன் புத்தி வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அப்போ இந்த புதன் புத்தி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் மாதம், அதாவது செப்டம்பர் மாதத்துலேருந்து இந்த புதன் புத்தி வந்து போயிட்டுருக்கு ஜாதகருக்கு. சரி, அப்போ புதன் என்ன காட்டுறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புதன் பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றைப்படை பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒன்று மூணு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த பாவங்களுக்கு சப்ளாடா புதன் பகவான் வந்து வர்றாரு. நல்ல பாவம் தான். ஆனால் அதே புதன் நின்ற நட்சத்திரமாக குரு வர்றாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு வர்றாரு. அப்போ இந்த குரு பகவான் தான் உங்களுக்கு தசாநாதனாக இருக்காரு. அப்போ இந்த புத்திநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியதான புதன் தசாநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியதான குருவினுடைய சாரத்தில் வந்து புத்தியை வந்து நடத்துறாரு அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே நம்ம என்னங்க பார்த்தோம், இந்த குரு பகவான் வந்து எட்டாம் பாவத்துக்கு சப்ளாடா, அதாவது உபோப நட்சத்திர அதிபதியாக வர்றனால இந்த எட்டாம் பாவத்தினுடைய இயக்கம் வந்து வலுவாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது தசை ரீதியாக. இப்போ அதே விஷயத்தை தான் இந்த புத்தியும் காட்டுது. அப்போ இந்த எட்டு அப்படின்னாலே கண்டிப்பாக ஜாதகருக்கு சிக்கல் அப்படின்னு அர்த்தம். இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது நிறைய விஷயத்தை காட்டும். அதாவது சிக்கல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி வந்து தடைபடுதல், இது மாதிரியான நிறைய அமைப்பை வந்து காட்டும். சரி, இப்போ இந்த புத்தி பார்த்தீங்கன்னா என்னென்ன பாவத்துக்கு வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதன் ரீதியாக நம்ம பலன் பலன் எடுத்தோம் அப்படின்னா ஜாதகரினுடைய தற்காலிக நிலைமை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இந்த புத்தி வந்து லக்னத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. அதாவது புதன் பகவான் ஒன்றாம் பாவம் மூணாம் பாவத்துக்கு வந்து கனெக்ட் பண்ணுறாரு. அப்போ ஒன்று அப்படிங்கிறது லக்னம் அப்படின்னு அர்த்தம், மூணு அப்படிங்கிறது மனசு அப்படின்னு நம்ம இங்கே வந்து எடுத்துக்கலாம், ஏழு அப்படிங்கிறது மனைவி, அதாவது திருமணஸ்தானம், தான் சந்திக்கக்கூடிய நபர்கள், வியாபாரம் பண்ணுறாரு அப்படின்னா அப்போ வியாபாரம் அப்படின்னா நிறையா பேர்த்த ஜாதகர் வந்து ச சந்திப்பார் இல்லையா, அது மூலியமாக ஒரு நட்பு கிடைக்கும். அதுதான் இந்த ஏழாம் பாவம். ஒம்பது அப்படிங்கிறது இறையருள் ஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். பதினோராம் பாவம் அப்படிங்கிறது நண்பர்கள் நிகர லாபம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல பூரா ஜாதகருக்கு ஒரு வலி வேதனை, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போ எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னமும் மூணாம் பாவமும் ஒரே, அதாவது ஒற்றைப்படையாக இந்த புத்தி வந்தாலே பேசிக்கலி ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உணர்வு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அந்த ஒற்றைப்படை பாவங்கள் அப்படிங்கிறது உணர்வு சம்பந்தமான ஒரு பாவங்கள் அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஒரு ஜாதகருக்கு ஒரு பண கஷ்டத்தை விட உணர்வு சம்பந்தமான தொந்தரவு தான் அவருக்கு நிறைய வந்து பாதிக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து லக்னத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் கனெக்ட் பண்ணுறாரு. அப்போ இந்த லக்னம் அப்படிங்கிறது ஜாதகருடைய சிந்தனை, மூணு அப்படிங்கிறது ஜாதகருடைய மனசு. இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா குரு வந்து எட்டாம் பாவத்தை வந்து தெளிவாக காட்டுறாரு. இந்த எட்டு அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு வலி வேதனை சிக்கல் அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, சார் நீங்கள் அந்த புதன் புத்தி ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுடைய மனம் அப்படிங்கிறது ஒரே பதட்டமாக இருக்குது சார். உங்களுடைய மனம் அப்படிங்கிறது அமைதியற்ற ஒரு நிலையில தான் நீங்கள் வந்து வந்திருக்கீங்க என்கிட்ட. அதாவது ஒரு குழப்ப நிலையில், அமைதியற்ற நிலையில், பதட்ட நிலையில தான் நீங்கள் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்? இந்த மூணாம் பாவம் அப்படிங்கிறது மனசை குறிக்குது. மனம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு ஜாதகருக்கு. எதனால் பாதிக்கப்பட்டிருக்கு? ஏதோ ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தினால ஜாதகருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம்தான் சார் நான் சொன்னேன். உடனே ஜாதகர் வந்து ஆமாம் சார், எனக்கு கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே படபடப்பாக இருக்குது சார் மனம், ஒரே குழப்பமாக நான் வந்து இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னார். சரி, அப்போ ஜாதகம் வந்து கரெக்டு, நம்ம சொன்ன பலன் கரெக்டு அப்படின்னா ஜாதகம் அப்படிங்கிறது கரெக்டு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து அதே புதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு வந்து கனெக்ட் பண்ணுறாரு. இந்த ஒம்பது அப்படிங்கிறது என்ன சார்? இறை அருள் ஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். அது நின்ற நட்சத்திரம் குருவா இருக்கு, அது எட்டை காட்டுது. அப்போ அங்கேயும் ஒரு பிரச்சனை. அப்போ இறையருள் ஸ்தானத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை. ஏன் இந்த இறையருள் ஸ்தானத்தை நம்ம குறிப்பாக எடுக்கிறோம்? ஏன் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வர்றார். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் ஒரு சாத்விகமான ஒரு கிரகம், இறைவனை குறிக்கக்கூடியதான ஒரு கிரகம் அப்படிங்கிறனால இந்த இடத்துல மெயினாக நம்ம இந்த இறையருள் ஸ்தானத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வரும். அப்போ அடுத்த பலனாக நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் உங்கள் ஜாதகம் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு குலதெய்வம் சம்பந்தமான ஒரு வேண்டுதல் அப்படிங்கிறது பாக்கி இருக்குது சார். அதை மொதல் என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து நிறைவேற்றுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் என்ன சொன்னார்னா, ஆமாம் சார், ஒரு வேண்டுதல் வந்து ரொம்ப வருஷமாக வந்து பாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னார். இப்போ பாருங்கள், நம்ம ஜாதகத்தில் ஒரு விஷயம் வந்து எவ்வளவு தெளிவாக நமக்கு வந்து காட்டுது அப்படின்னு. நம்ம கேபி உயர்கணித சாரஜோதிட முறையில் ஒரு விஷயம் ஜாதகருக்கு இப்போ தற்காலிக நிலை என்ன, எதனால் பாதிக்கப்பட்டிருக்காரு எல்லாமே நம்ம தெளிவாக வந்து எடுக்கலாங்க. அதுக்கு அடுத்த கேள்வியாக நான் என்ன சொன்னேன் அல்லது என்ன கேட்டேன் அப்படின்னா, சார் உங்களுடைய குலதெய்வம் பெருமாளா அப்படின்னு கேட்டேன். ஏன் சார் இங்கே பெருமாள் அப்படின்னு எடுத்தேன் அப்படின்னா, இங்கே பாருங்க, ஒன்பதாம் பாவம் தான் இறையருள் ஸ்தானம், அதுக்கு புதன் பகவான் வர்றாரு. புதன் அப்படிங்கிறவர் பெருமாளை குறிக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஆமாம் சார், எங்களுடைய குலதெய்வம் வந்து பெருமாள் தான், எல்லாமே ஒத்துக்கிட்டாரு ஜாதகர் நான் சொல்ல சொல்ல. அப்போ அந்த இடத்துல ஒரு வேண்டுதல் வந்து உங்களுக்கு பாக்கி இருக்குது சார், அதை வந்து நீங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்துட்டு அந்த வேண்டுதலை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய மனக்குழப்பங்கள் அல்லது உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் அல்லது ஏதாச்சும் ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக அதை நான் நிறைவேற்றுறேன் சார் அப்படின்னு ஜாதகர் வந்து சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த குரு பகவான் வந்து இறைவனை மட்டும் குறிக்காது, குழந்தைகளையும் குரு பகவான் வந்து குறிக்கும் அப்படிங்கிறனால சார் நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல் முடிக்கிறது முடிக்கிறதுக்காக நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு ஒரு மொட்டையை போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா அந்த குரு பகவான் எட்டாம் பாவத்தை வந்து காட்டுறார். குரு அப்படிங்கிற ஒரு குழந்தையை குறிக்குது. இந்த எட்டு அப்படிங்கிறது சார் ஒரு விஷயத்தை வந்து ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து மொட்டை போடுறாரு அப்படின்னா தன்னுடைய அழகை வந்து குறைக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ நிறையா பேர்த்துக்கு இந்த எட்டாம் பாவத்தினுடைய தாக்கம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஜோதிடர்கள் வந்து மொட்டை அடிங்க அப்படின்னு வந்து அதுதான் வந்து அந்த பாரம்பரியமாக நிறையா வருது. ஏன்னா குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறது நிறையா வரும். அப்போ கண் திருஷ்டியை குறைக்கிறதுக்கு தான் நம்ம அந்த மொட்டை இது மாதிரியான சில கோயில் பரிகாரம் வந்து நம்ம நிறையா வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு வர்றோம். அப்போ குழந்தைக்கு ஒரு மொட்டை போட்டாரு அப்படின்னா அந்த எட்டாம் பாவத்தினுடைய ஒரு வீரியம் அல்லது தாக்கம் அப்படிங்கிறது கம்மியாகும், சரிங்களா? அதனால் நான் என்ன சொன்னேன்னா, சார் நீங்கள் வந்து கோயிலுக்கு போங்க, உங்களுடைய வேண்டுதலை வந்து மொதல் நிறைவேற்றுங்க, கூடவே உங்களுடைய குழந்தைக்கு ஒரு மொட்டை போடுங்க அப்படின்னு சொன்னேன். சார் நானும் அதைத்தான் வேண்டிட்டு நானும் அதைத்தான் உங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன், நீங்களே தெளிவாக சொல்லிட்டீங்க, நான் கண்டிப்பாக வந்து செஞ்சிடறேன் சார். என் குலதெய்வமான பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து ஒரு வேண்டுதலாக என்னுடைய வேண்டுதலை முடிச்சுட்டு குழந்தைக்கும் ஒரு மொட்டையை போட்டுறேன் அப்படின்னு சொன்னார். சரிங்க சார் அப்படின்ட்டேன். இதுக்கடுத்து முக்கியமான விஷயம் பாருங்கள், அடுத்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் வர்றாரு. ராகு பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்தை காட்டுறாரு காட்டுறாரு. அப்போ அந்த ராகு அப்படிங்கிறது நாகர் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கும். அதுக்கடுத்து நம்ம என்ன பலன் சொன்னோம்னா, சார் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே வந்து நாகர் சம்பந்தமான சிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த சிலைகளுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் தடவிட்டு ஒரு பால் அபிஷேகமோ ஒரு நீர் அபிஷேகமோ செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா ராகு பகவானும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாரு, அதுவும் எட்டாம் பாவத்தை காட்டுறனால இந்த பரிகாரத்தையும் கூடவே நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க அப்படின்னாரு. சார் கண்டிப்பாக நான் செய்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி மன திருப்தியோட நிம்மதியோட ஜாதகர் வந்து போனார்.
அப்போ நம்மளுடைய உயர்கணித சாரஜோதிட முறையில் ஒரு ஜாதகம் கணிச்ச உடனே ஜாதகருக்கு நடப்பு நிலை என்ன, தசா புத்தி என்ன சொல்லுது, அது அந்த புத்தி வந்து எந்தெந்த பாவத்துக்கு கனெக்ட் ஆகும், உண உணர்வுபூர்வமான பிரச்சனையா, பொருளாதார பிரச்சனையா என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவாக எடுக்கலாம். அதுக்கு இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். அப்போ இந்த பரிகாரமெல்லாம் செஞ்சால் ஜாதகரினுடைய நிலை மாறிடுமா அப்படின்னு கேட்டால், பரிகாரம் அப்படிங்கிறது இறைவன் கிட்ட நம்ம செய்யக்கூடியதான ஒரு வேண்டுதல். அப்போ இறைவன் தன்னுடைய திருவுள்ளமாக என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அப்போ இறைவன் தன்னுடைய பக்தருக்கு எந்த கொடுக்கணும்னு நினை நினைக்கிறாரோ அதை கண்டிப்பாக செய்வார். இப்போ இந்த பரிகாரம் மூலியமாக ஒரு ஒரு வேண்டுதல் தான், ஒரு கோரிக்கை அப்படிங்கிற மாதிரி நம்ம இறைவன் கிட்ட வைக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய அந்த ஒரு ஆபத்தான சில விஷயங்கள் அப்படிங்கிறது இறைவன் அருளால் குறைக்கப்படும். அதுதான் இந்த தாத்பரியம். இதே மாதிரி நம்ம வீடியோ சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த கேபி முறையை வந்து ஒரு கிளாஸாக ஒரு கோர்ஸாக படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.